ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா வந்து முக்கியமாக வந்து நம்ம மல்லிக்கு ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்காதா, இந்த ரஞ்சிதாவை தூக்கி உள்ளே வச்சு ஒரு லாடம் கட்டிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து பாட்டிருந்தோம். அதே மாதிரி தான் வந்து இப்போ என்ன ஆச்சுனாக்கா, இந்த ரஞ்சிதா பண்ண ஒரு விஷயம் வந்து என்ன ஆகுது, அவங்க அம்மா வச்சு எல்லாமே பக்காவாக பிளான் போட்டு வந்து பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் வந்து சரியான தண்டனையாக தான் வந்து இப்போ நம்ம மல்லிகையில் வந்து ஒரு ஆதாரமாக வந்து கிடைச்சிருக்கு. இந்த நாகும் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த ரஞ்சித்துக்காக தான் மல்லி நானே எல்லாம் பண்ணேன், ஆனால் இவ இப்படி வந்து என்னை கோத்துடுவா நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால வந்து நான் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறேன், என்னை எப்படியாவது வந்து வெளியே கொண்டு வந்துரு அப்படின்னு வந்து சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த நாகு வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டோம், நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்கி உங்களுக்கு சரியான தண்டனை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ அவங்க சொன்னபடியே வந்து இந்த ரஞ்சிதா தான் எல்லா வேலையும் வந்து பண்ணா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆதாரமாக வந்து கிடைச்சிச்சு. இப்போ நம்ம மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இவளை வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இந்த ஆதாரம் கிடைச்சிச்சிங்களா, இதை வந்து நம்ம விஜய் வந்து உங்களை மலம் போல வந்து நம்பிட்டு இருக்காரு. அவர் தான் வந்து இப்போ முட்டாள்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு போல. இப்போ வந்து இந்த ஆதாரத்தை காட்டினா போதும், உங்கள் தண்டவாளம் வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொன்னாங்க. அதை கேட்டதுமே வந்து இல்லை இல்லை எங்களை வந்து மன்னிச்சிரு, நாங்கள் தெரியாத பண்ணிட்டோம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு செகண்டில் வந்து அங்கே கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து என்ன ஆச்சுன்றதுக்கு முன்னாடி, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆக போகுதுனாக்கா, நம்ம சேனலுக்கு வந்து முதல் முறையாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னன்றதை வந்து பார்த்துடலாம் வாங்க. என்னடா அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த ரஞ்சிதாவோட அம்மா வந்து இப்போ மல்லி காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ அந்த விஜய் தம்பிக்கெல்லாம் வந்து நம்ம நல்ல ஒரு சீனை வந்து காட்டணும்னு வந்து இருந்தோம், நல்ல இது ஆள் அப்படின்னு சொல்லி காட்டணும்னு சொல்லிட்டு இப்போ அங்கேயே வந்து ஒரு கெட்ட பேர் எப்படி வாங்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, காலில் கூட விழுறதுக்கு யோசிக்காம ஆதாரத்தை எடுத்துகிட்டு போனால் இந்த மல்லி காலிலே வந்து விழுந்துடுறாங்க. விழுந்தது வந்து என்ன வச்சுனாக்கா, நம்ம மல்லி வந்து ஒரு செகண்ட் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமில் வந்து நம்ம மல்லி யோசிக்காம என்ன பண்ணணும்னாக்கா, ஆதாரத்தை எடுத்துன்னு போய் காட்டணும், அவங்களுக்கு சரியான ஆப்பை தான் வந்து வைக்கணும். இப்போ மன்னிச்சு விட்டாங்கன்னா போதும், என்ன ஆக போகுதுனாக்கா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, திரும்ப அடுத்த பிரச்சனையை உருவாக்கிறாங்க இந்த மல்லியை வந்து ஒழிக்கிறதுக்காக. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, நல்லது பாடுபடுற நல்லது பாடுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பண்ணிட்டு இவங்களுக்கு இவங்களே வந்து பிரச்சனையை தான் வந்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த டைமில் நம்ம மல்லி வந்து என்ன பண்ணணும்னா, யோசிக்காமல் எடுத்துன்னு போயிட்டு விஜய் கையில் வந்து எல்லா ஆதாரத்தையும் கொடுக்கணும். முக்கியமாக வந்து இந்த நாகுவை வெளியே எடுத்துட்டு வந்து இந்த ரஞ்சிதாவையும் இவங்களையும் தூக்கி உள்ளே வச்சா வேற லெவலில் வந்து இருக்கும். இப்போ இவங்க தானே தூக்கி இந்த மல்லிகை வெளியே கொண்டு வரதுக்காக தானே வெண்பா குட்டி வந்து இந்த மாதிரி எழுதி கொடுத்து எவ்வளோ பிரச்சனை வந்து போயிருச்சு. அது எல்லாமே யோசிச்சு பார்க்காம இந்த மல்லி இப்போ ஆதாரத்தை கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அது மட்டும் இல்லாமல் இவங்க சிக்குவாங்களா சிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கணக்காக தான் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மல்லி வந்து ஆதாரத்தை கொடுக்கணும். முக்கியமாக இதை வந்து போலீஸ் கையிலே வந்து டேரெக்டாக கொடுத்து என்ன பண்ணும், இவங்களுக்கு சரியான தண்டனையை வந்து வாங்கி கொடுத்து என்ன பண்ணணும்னாக்கா வேடிக்கை பார்த்தா தான் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இவங்களை தூக்கி ஜெயிலில் வச்சாங்க, இதனால வெண்பா குட்டிக்கு நிறைய பிரச்சனை, விஜய்க்கு நிறைய பிரச்சனை. இந்த விஷயம் தெரிஞ்சால் நம்ம விஜயை வந்து இந்த ரஞ்சிதா வந்து கொன்று போட்டுருவாங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.